போறோம், எதையெல்லாம் முன்னேற்ற போறோம், இதுக்கு எதெல்லாம் தடையா இருக்கு, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணும். குறிப்பா இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இதெல்லாம் புரியுமா புரியாதான்னு எனக்கு தெரியாது. அரசு அதிகாரிகளுக்கு பல்வேறு விஷயங்கள் புரியாது. இதை நம்ம புரிய வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மளுடைய பொறுப்பாளர்களுக்கு இருக்கு. ஆசிரியர் அல்லாத ஊழியர்களுக்கு ஆடிட் அப்ஜெக்ஷன் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார். வந்தோடனே
ஆடிட் அப்ஜெக்ஷனுக்கு பல்வேறு காரணங்களை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க, மாத்தி மாத்தி சொல்றான். ஒரு விஷயத்த ஒன்னா சொன்னா நம்ம ஒரு முடிவு எடுக்கலாம்.
சார் ஃப்ரீ ஆகிடலாம் சார். மன உளைச்சல்
ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கான், புதுசு புதுசா சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஜெயில் வாழ்க்கை மாதிரி இருக்கு.
என்ன சொல்றாங்க?
ஆமாம்
உங்களுக்கு செக்ரட்டரி ஸ்கேல் பே கொடுத்தது தப்பு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
யாருக்கு? கிளரிக்கல் ஸ்டாஃபுக்கு. சரி, இப்ப என்ன பண்ண போற? இது எப்ப கொடுத்தாங்க அப்படிங்கிறத ஒரு வரலாற்றை எடுத்து பாருங்க.
ஆமாம்,
இந்த செக்ரட்டரி ஸ்கேல் நேற்று கொடுத்துட்டு இன்னைக்கு தடை பண்றதா? செக்ரட்டரி ஸ்கேல் பே கொடுத்தது 84ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
84ல இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? 40 வருஷத்துக்கு மேல இந்த ஆசிரியர் ஊழியர்கள் இந்த பலனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்ததை நான் தவறு, இப்ப சரி பண்ண போறேன்னு சொன்னா என்ன பண்ண போறேன்?
ஆ சரிங்க சார்.
40 வருஷம் முன்னாடி ரீஃபிக்ஸ் பண்ணி நான் அங்கேருந்து கொடுத்துட்டு வர போனேன்னா நிறைய பேர் 20 வருஷம் 25 வருஷம் ரிட்டையர்ட் பண்ணிட்டு 15 வருஷம் 20 வருஷம் ரிட்டையர்ட் ஆகி 70 80 வயசுல வீட்டுல இருப்பாங்க.
ஆ.
இப்ப நீ என்ன பண்ண போற? ரீஃபிக்ஸ் பண்ணி ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் சேர்த்து குறைச்சி இதெல்லாம் நீ கொடுக்க போற அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்தா இது நடைமுறையில சாத்தியமா? இதை பேசுறானுங்க. நான் ரீஃபிக்ஸ் பண்ண போறேன், உங்களுக்கு செக்ரட்டரி ஸ்கேல் பே கொடுத்ததே தப்பு, ரீஃபிக்ஸ் பண்ண போறேன். இப்ப 84ல போய் ரீஃபிக்ஸ் பண்ணி நீ இப்ப வந்து ஸ்கேல பே ஃபிக்ஸ் பண்ண போறியா? இது நடைமுறையில சாத்தியமா? இது சட்ட ரீதியா நடக்கக்கூடிய விஷயமா? மற்ற மற்ற பல்கலைக்கழகங்கள் என்ன பண்ணிருக்கீங்க? ஏன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை மட்டும் இதே மாதிரியான சிக்கலான சூழ்நிலையை உருவாக்குறீங்க? பாரதியார் யூனிவர்சிட்டியில ஒரு டெட்லைன் வச்சுட்டான். இந்த வருஷத்துக்கு அப்புறம் இனிமேல் யார் அப்பாயின்மெண்ட் பண்ணாலும் எங்களுக்கு வந்து ஒரு இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும். நமக்கு அதிகமான குவாலிஃபிகேஷன் வச்சிருக்காங்க. எம்எஸ்சி முடிச்சிருக்கணும், போத் ஹையர் இருக்கணும், டிகிரி முடிச்சிருக்கணும், இப்படியெல்லாம் ஹையர் குவாலிஃபிகேஷன் வச்சு அந்த குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரியான ஸ்கேலா பே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, நமக்கு அந்த குவாலிஃபிகேஷனுக்கு இந்த ஸ்கேலா பே கொடுக்குறல, இதே இந்த ஹையர் இந்த குவாலிஃபிகேஷன் உள்ள இவங்களுக்கு கவர்மெண்ட்ல உள்ள நிறைய துறைகளை கொடுத்துருக்கீங்க, கோர்ட்ல உள்ளவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, செக்ரட்டேரியட்ல உள்ளவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. நான் கேட்குறேன், அப்ப செக்ரட்டேரியட்ல உள்ளவங்களுக்கும் கோர்ட்ல உள்ளவங்களுக்கும் நீ உங்களுக்கு கொடுத்த அந்த ஸ்கேலா பே தப்புங்கிற மாதிரி அவங்களுக்கும் குறைச்சிருங்க. நியாயம் தானே அது? அவங்களுக்கு நாம் அவங்க என்ன